சிவகங்கையை ஆண்ட மருது சகோதரர்களின் பூர்வீகம் எங்கு தெரியுமா? மருது பாண்டியர்கள் இன்றைய விருதுநகர் மாவட்டம் முக்குளம் கிராமத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இந்திய சுதந்திர போராட்டம் சூடுபிடிக்கத் தொடங்கும் முன்னரே வெள்ளையர்களை எதிர்த்து போரிட்டவர்கள் பெரிய மருது மற்றும் சின்ன மருது. சிவகங்கை மாவட்டத்தின் அடையாளமாக பார்க்கப்படும் இவர்கள் விருதுநகர் மாவட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர்கள். இன்றைய விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா முக்குளம் கிராமத்தில் மொக்க பழனியப்ப சேர்வை ஆனந்தாயி தம்பதியருக்கு மகன்களான பிறந்தவர்கள்தான் பெரிய மருது மற்றும் சின்ன மருது. சின்ன மருது பெரிய மருதுவை விட 5 வயது சிறியவர். முக்குளம் அப்போது விருதுநகர் மாவட்டமாக அல்லாமல் அப்போது ஒருங்கிணைந்த இராமநாதபுரம் பகுதியில் இருந்தது. பிற்காலத்தில் சிவகங்கை மன்னர் முத்துவடுநாதர் ஆங்கிலேயருக்கு எதிரான போரில் இறந்துவிட வேலுநாச்சியார் சிவகங்கையை மீட்டெடுக்க அவருக்கு பக்க பலமாக இருந்தவர்கள் மருது பாண்டியர்கள். ஒரு கட்டத்தில் மருது பாண்டியரை வெல்ல முடியாத ஆங்கிலேயர்கள் மருது பாண்டியர் கட்டிய காளையார் கோவில் கோபுரத்தை பணயமாக வைத்து அவர்களை சரணடைய வைத்து தூக்கிவிட்டு கொன்றனர். அனைவரும் அறிந்த ஒன்று. இன்று வரை மருது பாண்டியரின் வீரத்தை பேசும் பெரும்பாலோருக்கு அவர்களின் பூர்வீகம் பற்றி தெரிந்திருக்க வாய்ப்பில்லை. விருதுநகர் மாவட்டம் திருச்சுழி தாலுகா நரிக்குடியிலிருந்து 3 கிலோமீட்டர் பயணித்தால் முக்குளம் கிராமத்தை அடையலாம். விவசாயத்தை நம்பியுள்ள இந்த கிராமத்தில் இன்றும் அவர்கள் உறவினர் வழிவந்தவர்கள் வாழ்ந்து வருவதைக் காணலாம். பூர்வீகம் என்றால் அவர்கள் வாழ்ந்த வீடும் இருக்க வேண்டும் அல்லவா? மருது பாண்டியர் வீடு என விசாரித்து சென்றால் மருது பாண்டியர் வழிபட்ட தீப்பாய்ந்த அம்மன் கோயில் முன் இடிந்த வீட்டை காணலாம். மருத பாண்டியர் பிறந்த வீடு போதிய பராமரிப்பு இன்றி இடித்துவிட்டது என்பதை தெரிந்து கொள்ள முடிந்தது. கவனிக்க வேண்டிய விஷயம் என்னவென்றால், தென் தமிழ்நாடு முழுவதும் நினைவு சின்னங்களைக் கொண்ட மருது பாண்டியருக்கு அவரது பூர்வீக கிராமத்தில் பெயர் சொல்லும் அளவிற்கு அடையாளம் எதுவும் இல்லை என்பதுதான்.